Incoming voice call from Adions.
Devasuvametani havigunshi bhavanti etavanto vai devanagam savaha.
Parupathanayaki உடனுறை பருப்பதநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. தலமரம் மருதமரம் திரிபலாமரம். தீர்த்தம் பாலாழி. திடமாம் கருத்தில் திருப்பதிகம். அல்லல் அவை தீர சொன்ன தமிழ் மாலைகள். பண் நட்டப்பாடை. திருச்சிற்றம்பலம்.
மானும் மறு இனமும் மயில் இனமும் கலந்தெங்கும் தாமே மிக மேய்ந்து தடம் சுனை நீர்களை பருகி பூமாமரம் உறிஞ்சி பொழிலூடே சென்று புக்கு தேமாம்பொழில் நீழல் துயில் சீர்பர்வத மலையே மலை சாரலும் பொழில் சாரலும் புறவே வரும் இனங்கள் மலைப்பால் கொணர்ந்திடி தூட்டிட மலங்கி தன களிற்றை அழைத்தோடியும் பிளறியவை அலமந்து வந்தெய்த்து திகை தோடி தன் பிடி தேடிடும் சீபர்பத மலையே. மன்னிப்புனம் காவல் மடமொழியால் புனம் காக்க கன்னிக்கிளி வந்து கவை கோழி கதிர் கொய்ய என்னை கிளி மதியாதென எடுத்து கவன் ஒளிப்ப தென்னல் கிளி திரிந்தேறிய சீபர்பத மலையே. மையார் தடம் கண்ணால் மடமொழியால் புனம் காக்க செவ்வே திரிந்தாயோ என போகாவிட விழிந்து கைபாவிய கவனால் மணி எறிய விரிந்தோடி செவ்வாயன கிளி பாடிடும் சீபர்பத மலையே. ஆனை குலம் எரிந்தோடி தன் பிடி சூழலில் திரிய தானே பிடி செவிழ்தாழ்ந்திட அதற்கும் மிக இறங்கி மானக்குற அடல் வேடர்கள் இலையால் கலை கோழி தேனை பிழிந்தினிதூட்டிடும் சீபர்பத மலையே. மாற்று களிர் அடர்ந்தாய் என்று மதவேலம் கையெடுத்தும் மூற்றி தளர் உமிழ்ந்தும் மதம் பொழிந்தும் முகம் சுழிய தோற்றத்தருகில்லேன் என்று சொல்லி அயலறிய தேற்றி சென்று பிடி சூழலும் சீபர்பத மலையே. அப்போது வந்துண்டீர்களுக்கு அழையாது முன்னிருந்தேன் எப்போதும் வந்துண்டால் எமையமர்கள் சுழியாரோ எப்போதும் இதுவே தொழில் என்றோடிய கிளியை செப்பேந்திளமுலையால் எரி சீபர்பத மலையே. திரியும் புறம் நீராக்கிய செல்வன் தன கழலை அரிய திருமாலோடயன் தானும் அவர் அறியார். கரியின் இனமோடும் பிடி தேனுண்டவை கழித்து திரிந்தவை திகழ்வாள் பொலி சீபர்பத மலையே. ஏன திரள் கிளை கௌவெறி போலம் மணி சிதற ஏ நல்லவை மலை சாரலி திரியும் கரடியும் மானும் மறையினமும் மயில் மற்றும் வலையெல்லாம் தேன் உண்பொழில் சோலை மிகு சீபர்.
சிறந்தவன் நாவியனும் மங்கையொடும் நான் முகன் வழிபட்ட நலம் கொள்கோயில் வாவிதொறும் வன்கமலம் முகம் காட்ட செங்குமுகம் வாய்கள் காட்ட காவியிடும் கருங்குவளை கருணைதல் கண் காட்டும் கருமலமே. என்னிழந்த அமரர்களும் திரிதொழில் சேர் சாக்கியரும் என்றும் தன்னை நன்னறிய வகை மயக்கி நன்னறிய வகை மயக்கி நான் முகந்தான் வழிபட்ட நலம் கொள்கோயில் பண்ணமரும் மென்மொழியார் பாலகரை பாராட்டும் ஓசை கேட்டு விண்ணவர்கள் வியப்பெய்தி விமானத்தோடும் இழியும் மிழலையானே. நன்னறிய வகை மயக்கி தன்னடியார்கருள் புரியும் நாதன் கோயில் பண்ணமரும் மென்மொழியார் பாலகரை பாராட்டும் ஓசை கேட்டு விண்ணவர்கள் வியப்பெய்தி விமானத்தோடும் இழியும் மிழலையானே. கருந்தடங்கண் செந்துவர்வாய் பீடுடைய மலை செல்வி பிரியாமேனி அரும் தகைய சுண்ணவெண்ணீர் அலங்கரித்தார் அமரத்தொழ அமரும் கோயில் தரும் தடக்கை முக்கடலோ தரும் தடக்கை முக்கடலோ தரும் தடக்கை முக்கடலோர் இறைவனது தன்மை பாடி கருந்தடங்கண்ணார் கடல் வந்து அம்மானை காட்டையரும் கருமலனே. மருந்தன் அமுதன் மயானத்துள் மைந்தன் மருந்தன் அமுதன்.
மயானத்துள் மைந்தன் திருந்து மலையோர் கருந்தடங் கடல் நஞ்சுண்ட கண்டன் திருந்து மறையோர் திருப்பரியலூரில் விரிந்த மலர்ச்சோலை வீரட்டத்தானே. தடையன் துறையன் சமன் சாக்கியரோடு அடை அன்பிலாதான் அடியார் பெருமான் உடையன் புலியின் உரிதோல் அரைமேல் விடையன் திருப்பரியல் வீரட்டத்தானே. சீருடையார் அடியார்கள் சேடலொப்பாதார் சடை சேரும் நீருடையார் கொடிப்பூசும் நினைப்புடையார் விரிகுன்றை தாருடையார் தலைவர் 510 பேருடையார் பெருமானார் பெரும் புலியூர் பிரியாரே. உரிமை உடைய அடியார்கள் உள்ளுற உள்ளவல்லார் தங்கட்கு அருமை உடையன காட்டி அருள் செய்யும் ஆதி முதல்வர் கருமை உடை நெடுமாலும் கடிமலர் அண்ணலும் காணார் பெருமை உடை பெருமானார் பெரும் புலியூர் பிரியாரே. சித்தம் தன் அடி நினைவார் செடிபடு கொடுவினை தீர்க்கும் கொத்தின் தாழ்சடை முடிமேல் கோழையிற்று அறவொடு பிணையன் பத்தர்தாம் பணிந்தேத்தும் பரம்பரன் பைம்புணல் பதித்த வித்தன் தாழ்பொழில் தெங்கூர் வெள்ளியம் குன்று அமர்ந்தானே. திருச்சிற்றம்பலம். கூட்டு பிரார்த்தனை எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை விண்ணப்பம் செய்வோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பிச்சுக்கேடு
பிச்சுக்கேடு
பொய்க்கு ஆகாது,
பொய்க்கு
என்று இங்கு என்னை வைத்தாய்.
என்று இங்கு என்னை வைத்தாய்.
இச்சை காணார்.
இச்சை காணார்.
எல்லாரும் வந்து
எல்லாரும் வந்து உன் தாழ் சேர்ந்தார்.
உன் தாழ் சேர்ந்தார். அச்சத்தாலே ஆர்ந்திடுகின்றேன்.
அச்சத்தாலே ஆர்ந்திடுகின்றேன்.
ஆரூர் எம் பிச்சை தேவா.
ஆரூர் எம் தேவா.
என்னான் செய்கேன்.
என்னான் செய்கேன்.
பேசாயே.
பேசாயே.
உற்றாரையான் வேண்டேன்.
உற்றாரையான் வேண்டேன்.
ஊர் வேண்டேன்.
ஊர் வேண்டேன்.
பேர் வேண்டேன்.
பேர் வேண்டேன்.
கற்றாரையான் வேண்டேன்.
கற்றாரையான் வேண்டேன்.
கற்பனவும் இனியமையும் குற்றாலத்தமர்ந்துறையும்.
குற்றாலத்தமர்ந்துறையும்.
கூத்தா உன் குரைகழற்கே.
கூத்தா உன் குரைகழற்கே.
கற்றாவின் மனம் போல.
கற்றாவின் மனம் போல.
கசிந்துருக.
கசிந்துருக.
வேண்டுவனேயே.
வேண்டுவனே.
சிவாய.
நம சிவாய.
சிவாய.
நம சிவாய.
சிவாய.
நம சிவாய.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம் பெண்பிரானாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி,
அங்க நிக்குது.
ஆமா, இங்க வர சொல்லு.
இங்க வா, இங்க வா, இங்க இங்க.